திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே சத்துணவு பணியாளர்கள் ஊதிய உயர்வு உள்ளிட்ட இரண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நூதன போராட்டம் மேற்கொண்டனர். இரண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி திருவள்ளூர் மாவட்ட கூட்டமைப்பு சார்பில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பட்டை நாமமிட்டு மடிப்பிச்சை ஏந்தி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்கள் மாநில கூட்டமைப்பு தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் பட்டை நாமமிட்டும் மடிப்பிச்சை ஏந்தியும் போராட்டம் இன்று நடைபெறும் என அறிவித்திருந்தனர். அதன்படி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் லூர்துசாமி தலைமையில் இன்று காலை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே 100க்கும் மேற்பட்டோர் பட்டை நாமமிட்டு பிச்சை எடுத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கூட்டத்தில் திமுக தேர்தல் வாக்குறுதியின்படி சிறப்பு ஓய்வூதியம் ரூபாய் 6750 அகவிலைப்படி உடன் வழங்க வேண்டும், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கில் நீதியரசர் பட்டுதேவனான் தீர்ப்பின்படி அதனை செயல்படுத்த உள்ளிட்ட இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் முழக்கங்களில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.